முருகப்பெருமானே வந்து பரனை, அதாவது சிவபெருமானை பூஜை செய்த திருத்தலம் இந்த thiruparankundram. அங்க சிவபெருமான் அம்பிகை பார்வதியுடன் வந்து முருகப்பெருமானுக்கு காட்சி தந்து அருள் புரிந்த திருத்தலம் இது. அங்கே முருகப்பெருமானுக்கு தரிசனம் தந்து பரிபூரணமாக அருள் செய்த அந்த இடத்தைத்தான் இப்பொழுது நாம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி என்று சொல்லுகின்றோம். வீதி சந்நிதி தெருவில் இன்னைக்கு இருக்கு. ஏன் அங்கே வள்ளி இல்லை திருப்பரங்குன்றத்தில்? திருப்பரங்குன்றத்தில் கல்யாணங்கள் ஏராளமாக நடக்கின்றன. காரணம் என்ன? அசரீரியாக ஆறுமுக வள்ளல் முருகப்பெருமான் நமக்கு அருளியது. எபிக் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முருகப்பெருமான் திருக்கல்யாணம் இது பார்க்கக்கூடிய அவ்வளவு பேர்கள் வீடுகளிலும் இப்படிப்பட்ட மங்கள நிகழ்வுகள் நிறையா நடக்கட்டும் சுவாமி. திருப்பரங்குன்றத்தில் ஒரு விசேஷம் என்ன? முருகப்பெருமான் எல்லா இடங்களிலேயும் வள்ளி தெய்வயானையுடன் இருப்பார். ஆனால் அங்கே வள்ளி இருக்க மாட்டாள் சொல்லியிருக்கோம் நாம். அப்போ இதுக்கு என்ன பொருள்? அடுத்தது இங்கே சந்நிதி வீதின்னு அங்கே திருப்பரங்குன்றத்தில் சொல்கிறோம் இல்லையா, கோயில் பக்கத்தில், கோயில் அங்கே பக்கத்து தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சது தானே சந்நிதி வீதி. அங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம்னு இருக்கே, அது என்ன விசேஷம்? அது எப்படி அங்கே வந்து ஒவ்வொன்றுக்கும் இவங்க எழுதி வச்சிருக்காங்க ஐயா. எவ்வளவு கல்வெட்டுகள், எவ்வளவு ஓலை சுவடிகள். முருகப்பெருமானே வந்து பரனை, அதாவது சிவபெருமானை பூஜை செய்த திருத்தலம் இந்த thiruparankundram. அங்க சிவபெருமான் அம்பிகை பார்வதியுடன் வந்து முருகப்பெருமானுக்கு காட்சி தந்து அருள் புரிந்த திருத்தலம் இது. அப்ப சுவாமிக்கு, சிவபெருமானுக்கு பெயர் பரங்குன்றநாதர். இன்னொரு தடவை சொல்லட்டுமா? பரங்குன்றநாதர். சில பேர் பரங்கிரிநாதர்ம்பாங்க. அதே போல அம்பாளுக்கு பெயர் அப்ப ஆவுடை நாயகி. மற்றொரு முறை சொல்கின்றேன், ஆவுடைய நாயகி. அந்த தெய்வங்களைத்தான் அங்கே முருகப்பெருமானுக்கு தரிசனம் தந்து பரிபூரணமாக அருள் செய்த அந்த இடத்தைத்தான் இப்பொழுது நாம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி என்று சொல்லுகின்றோம். வீதி சந்நிதி தெருவில் இன்னைக்கு இருக்கு. ஒரு தடவை சென்று தரிசனம் செய்யுங்களேன். முருகப்பெருமானுக்கு அருள் செய்த அந்த சுவாமி நமக்கு அருள் செய்ய தயாராக இருக்கின்றார். சரி வாங்க, ஏன் அங்கே வள்ளி இல்லை திருப்பரங்குன்றத்தில்? திருப்பரங்குன்றத்தில் கல்யாணங்கள் ஏராளமாக நடக்கின்றன. காரணம் என்ன? சூரசம்ஹாரம் முடிஞ்சுது.
தேவேந்திரன் பார்த்தான், ஆஹா, இந்த சூரனை சம்ஹரித்து எனக்கு இவ்வளவு உதவிகள் புரிந்து மறுபடியும் என்னோட தேவலோகத்தை மீட்டு எனக்கு கொடுத்த அப்பா முருகப்பெருமானே, உனக்கு நான் எவ்வாறு நன்றி கடன் செலுத்துவேன் அப்படின்னு வருத்தப்பட்ட போது அவனுக்கு அப்பதான் தோணித்து, அவனால் வளர்க்கப்பட்ட தேவானை தெய்வ யானை என்றும் சொல்லுவோம். அந்த தேவானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்த திருத்தலம் thiruparankundram. முருகப்பெருமானுக்கு கல்யாணம் நடந்த இடம். சிவபெருமானும் பார்வதியும் அதுக்கு முன்னாலேயே நம்ம முருகப்பெருமான் பூஜைக்கு இணங்கி எழுந்தருளிய திருத்தலம். ரெண்டு ஆயிடுத்த. அடுத்தது வாங்க, ஏதாவது உபதேசம் பெற வேண்டும் என்றால் நேர thiruparankundram கோயிலுக்கு சன்னதிக்கு போங்க. யாரும் இருக்காங்க இல்லை, அதை பற்றி நமக்கு என்ன கவலை? நேர சன்னதியில் நின்றுடு, எப்பா சொல்ல வேண்டாம் சார், நீங்கள் முடிஞ்சால் சொல்லுங்க வாய் விட்டு. ஒருவேளை அக்கம் பக்கத்தில் யாரானு இருக்காங்க, வாய் விட்டு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றீங்களா, ஒன்றும் கவலை இல்லை. இங்கே நின்றுக்கிட்டு அப்பா என் மனசில் இருக்கிறது உனக்கு தெரியாதா முருகப்பெருமானே, நான் வேற எங்கப்பா போவேன் அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்தி சமிங்கையால் பேட்டாலே போகிறோம். நம்புறீங்களோ இல்லையோ, இன்னைக்கு நடக்குது அந்த இடத்துல, அந்த சன்னதியில் அக்கம் பக்கத்தில் திடீர்னு இல்லை குரல் தானே வரும், எல்லாம் சரியா போயிரும்பா. யாரு யாரானும் அந்த பக்கம் போகிறவங்க, அங்கே தெருவில் போகிறவங்க கத்தி சொல்லிட்டு போவாங்க. அதுங்க நம்ம கேட்கும், அவர் எதுக்கு சொன்னார், யார் அது, வேணா செக் பண்ணி பாருங்க, சோதனை செய்து பாருங்கள். யார் சொன்னாங்க என்ன ஒன்றும் தெரியாத நமக்கு. அல்லது இன்னும் சில நுணுக்கமான தகவல்கள், அந்த வீடு கட்டலான்னு பார்க்குறேன், என்ன முயற்சி பண்ணிக்குமே அப்படிங்கும்போது அந்த சந்நிதியை வலம் வர்றாங்க இல்லையா அவங்க, அல்லது அந்த கோயில் குருக்கள் அவங்க நமக்கு சொல்ல மாட்டாங்க, வேறு யார்ட்டையாவது மூணாவது ஆள் நாலாவது ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி, ஏண்டாப்பா இந்த வீடு கட்டணும்னு சொன்னீல்ல, கவலைப்படாத, அந்த வீடு கட்டணும்னு அவன் பல காலம் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டிவிட்டான், நாளை கிரகப்பிரவேசமா, அதனால் வீடு கட்டியாச்சு அப்படின்னு யார்கிட்டயோ யாரோன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது அவர்களுக்காக சொல்லப்பட்டது அல்ல. அசரீரியாக ஆறுமுக வள்ளல் முருகப்பெருமான் நமக்கு அருளியது. இதை விளக்கக்கூடியது நாரதர். நாரதருக்கு உபதேசம் செய்து மனத்துயர் தீர்த்த ஞான பூமி இந்த thiruparankundram. அப்போ இன்னும் வள்ளி கல்யாணம் ஆகலை, அதனால்தான் வள்ளி நிற்க வேண்டிய இடத்தில் நாரதர் நின்றிருப்பார். thiruparankundram போனோம் போய் இதெல்லாம் தரிசனம் தயவு செய்து அப்படி ஆர்வமாக பாருங்கோ. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் திருவுள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்னு அங்க மாணிக்க வாசக சுவாமிகள் திருவாசகத்தில் ஆரம்ப சிவபுராணத்தை அப்படின்னு தானே சொல்லி முடிக்கிறார். அதுபோல இங்கே திருப்பரங்குன்றத்திற்கு நாம் சென்றால் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி வீதியில் இருக்கிற சொன்ன அது என்ன, இங்கே ஏன் thiruparankundram சன்னதியில் எப்படி இருக்கு? இதெல்லாம் நம் இல்லங்களிலும் அதே போல ஏராளமான மங்கள நிகழ்வுகள் நடக்கட்டும். தேவியானை முருகப்பெருமான் கல்யாணம் மாதிரி. அடுத்தது வாங்க, பராசர முனிவருடைய குழந்தைகள், அந்த குழம்பெல்லாம் இன்னைக்கு இருக்கு திருப்பரங்குன்றத்தில். அவருக்கு 6 பிள்ளைங்க, தத்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலின்னு. குழந்தைங்க தானே சுவாமி. ஒரு நாளைக்கு அப்பா வெளியில் போயிருக்காரு. இந்த பசங்க அந்த சொன்னையில் விளையாடிக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னு குஷி, சின்ன பசங்க தானே, பார்த்தா நிறையா மீன் இருக்குது. இவனுங்க என்ன பண்ணானுங்க, இந்த மீனை பிடிச்சி பிடிச்சி நல்ல வெயில் நேரம், இந்த பக்கம் பாறை, இன்றைக்கி அந்த பாறை எல்லாம் இருக்குது. இந்த மீனை பிடிச்சி அப்படி தூக்குறதுக்குள்ளேயே தண்ணி கீழே வடிஞ்சிரும். இந்த மீன் அப்படியே பிடிச்சி அப்படி இப்படின்னு துடிக்கும்போது படக்குன்னு தூக்கி இந்த பாறை மேலே போட்டுறது. துடித்து அந்த மீன்கள் இறந்தன. பராசர முனிவர் வந்தார். டேய் டேய் டேய், என்னடா என்னடா இந்த பாவம் செய்கிறீர்கள்? உங்களை பார்த்து திட்டுபவர்கள் அப்பா அம்மா ஒழுங்கா வளர்க்கலேன்னு திட்ட மாட்டார்களா? அதுதான் சார் என்ன ஞான நூல். தன் மக்கள்தான் இருந்தாலும் செய்த தவறுக்கு தண்டனை அளித்தாக வேண்டும். என்னையா அது? சாபம் கொடுத்தாரு சுவாமி. யாரா இருந்தா என்ன, 5ல் விளையாதது 50ல் விளையாதுன்னு பழமொழியே சொல்கிறோமே. இப்படி அடுத்த ஜீவராசிகளை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இவ்வாறு துயரம் விளைவித்ததன் காரணமாக நீங்கள் மீனாக போய் பிறக்க கடவுது. என்ன விதைக்கிறோமோ அதுதானே அறுவடை பண்ணுறோம். அதுபோல் இவர்கள் எந்த ஜீவராசிகளுக்கு துயரம் விளைக்கின்றோமோ அந்த ஜீவராசிகளால் நமக்கு துயரம் விளையும், மீற முடியாது. அந்த 6 பேரும் அப்பா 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 அப்பா, என்ன இருந்தாலும் முனிவர் பிள்ளைங்கள்ல அப்பா அப்பா அப்பானா.
சரி, முருகப்பெருமான் அவதாரம் எடுப்பார். அப்பொழுது அம்பிகை அந்த முருகனுக்கு பால் கொடுப்பாள். அந்த பால் சில துளிகள் அந்த நீங்கள் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் சிந்தும். அதை நீங்கள் அருந்துங்கள், உங்கள் அல்லல்கள் தீரும், சாபம் நீங்கும். இந்த 6 பேர் அன்னிலேருந்து எப்படா எப்படான்னு காத்துட்டு இருக்காங்க. முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார். அம்பிகை வந்து ஞானப்பால் கொடுத்தாள். ஒரு சில துளிகள் அந்த குளத்தில் சிதறின. அதை உண்டு இவர்கள் சாபம் தீர்ந்தார்கள். இது நடந்த இடம் இந்த இடம் thiruparankundram. ஆகவே thiruparankundram என்பது முதல்ல முருகப்பெருமானுக்கு தரிசனம் கொடுத்த இடம் சொன்னேன் இல்லையா, சன்னதி வீதியில் சிவபெருமானும் அம்பாளும் வந்தது மீனாட்சி சுந்தர சன்னதி கோவில் நீங்கள் இன்றைக்கி இருக்குன்னு. பரங்குன்றநாதர்னு சிவபெருமான் ஆவுடை நாயகின்னு அம்பாள் வந்து அருள் செய்த மாதிரி மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரகா பாந்தவாகா சிவபக்தாச்ச தேசோ புவனத்திரயம் ஆதிசங்கரர். அப்படி அந்த சிவபெருமானுக்கு நாமும் குழந்தைகள் தான், அந்த அம்பாளுக்கு நாமும் குழந்தைகள் தான். அவர்கள் அருளை பெறுவோம். இது அடுத்தது அற்புதமான திருமாங்கல்யம் தெய்வயானைக்கு நடந்த அந்த வைபவத்தை பார்த்தோம். நம் எல்லோருடைய குடும்பங்களிலும் இப்படிப்பட்ட மங்கள நிகழ்வுகள் நிறைய நடக்கட்டும். அடுத்தது அந்த பராசர முனிவருடைய அந்த குழந்தைகள் சாபம் பெற்று நீங்கியது. நம் மனசில் இருக்கக்கூடியது முன்னோர்கள் சாபம் அது இதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த துயரங்களையும் தீர்க்கக்கூடிய திருத்தலம் thiruparankundram. அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.